எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவர். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை எங்களோடு இருந்து அற்புதமாய் அதிசயமாய் தேவன் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்டு தியானித்து ஆசீர்வதிக்கப்படுவீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவன் எங்களிடத்தில் விரும்புகிற அநேக காரியங்கள் இருக்கிறது. தேவனிடத்தில் நாம் எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்புகளும் அநேகம் இருக்கிறது அல்லவா? அதை போலவே தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்புகள் அநேகம் அநேகமாய் இருக்கிறது. இன்றைக்கு அநேக நேரங்களிலே நாம் தேவனுக்கு சில நேரம் காணிக்கையை கொடுக்க விரும்புகிறோம். நாம் அவரிடத்திலே ஜெபிக்க விரும்புகிறோம். அநேக காரியங்களை நாம் தேவனிடத்திலே சென்று தேவனுக்காக செய்ய விரும்புகிறோம். ஆனால் தேவன் ஒரு காரியத்தை நம்மிடத்துல வலியுறுத்துகிறார். நான் உங்கள் பலியே அல்ல, நான் உங்கள் காணிக்கை அல்ல, நீங்கள் என்னை அறிகிற அறிவை அடைந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஓசியாவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, பலியே அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் அந்த நாட்களில தங்கள் வாழ்வில வாழ் முழுவதும் அவர்கள் பாவம் செய்துவிட்டு தேவனுக்கு வந்து பலி செலுத்தினால் அந்த பலியின் நிமித்தம் தங்கள் பாவம் மாறிவிடும் என்று நினைத்தார்கள். அதனாலே அவர்கள் எவ்வண்ணமான பாவங்களை செய்தாலும் பலி தங்கள் பாவங்களை நீக்கிவிடும் என்று நினைத்தார்கள். இன்றைக்கும் அநேக மக்கள் அப்படித்தான் நினைக்கிறார்கள். செய்கிற அநியாயமெல்லாம் செய்துட்டு நாங்கள் போய் பாவ மன்னிப்பு பிராயச்சித்தம் செய்தால் எங்களுடைய பாவம் மன்னிக்கப்படும். குருவானவரிடத்துல சென்று எங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்தால் எங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டு விடுகும். இல்லாவிட்டால் பாவத்துக்கான பரிகாரமாக நான் அங்கே காணிக்கைகளை செலுத்தினால் என் பாவம் மாறிவிடுகும். இல்லாவிட்டால் ஏழைகள் எளியவர்களுக்கு தர்மம் செய்தால் என் பாவம் மன்னிக்கப்பட்டு விடும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் தேவன் நம்மிடத்தில எதிர்பார்க்கிற ஒன்று நம்முடைய பலியே அல்ல, நம்முடைய தகன பலிகளும் அல்ல. அதனாலதான் ஒரு மனிதன் தேவனிடத்திலே சொல்லுகிற போது அங்கே சங்கீதம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறு வசனத்துல, நீ பலியை விரும்புகிறதல்ல, விரும்பினால் செலுத்துவேன், சர்வாங்க தகன பலிகளும் உமக்கு பிரியமானதல்ல. இளங்காட்டுக்கடா வெள்ளாட்டுக்கடாக்களின் ரத்தத்திலே தேவன் பிரியமாய் இருக்கிறவர் அல்ல. அந்த பலியின் மேலே தேவன் பிரியமாய் இருப்பவர் அல்ல. தேவன் எதை விரும்புகிறார் தெரியுமா? இரக்கத்தை விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, தேவனை அறிகிற அறிவை தேவன் விரும்புகிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நானும் நீங்களும் தேவனை சேவிக்கிறோம். ஆனால் அவருடைய இருதயத்தை புரிந்து கொள்ளுகிறோமா?
அவருடைய உள்ளான இருதயத்தில் இருக்கிற விருப்பங்களை அறிந்து கொள்ளுகிறோமா? சில வேளையில் ஒரு கணவன் மனைவி பல ஆண்டுகள் ஒருவரோடு வாழ்ந்தாலும் அங்கே கணவனுடைய இருதயத்தை மனைவி அறியாமலும் மனைவியினுடைய இருதயத்தை கணவன் அறியாமலும் வாழ்ந்தால் அவர்கள் ஒருவரை ஒருவர் சந்தோஷப்படுத்த முடியாது, ஒருவரை ஒருவர் பிரியப்படுத்த முடியாது. பிள்ளைகள் பெற்றோருடைய இருதயத்தையும் பிள்ளைகள் பெற்றோருடைய இருதயத்தையும் அறிந்து கொள்ளாவிட்டால் தாய் தகப்பனை நேசித்து அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற முடியாது. இது போலதான் நாம் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அநேக சொன்னாலும் தேவனுடைய இருதயத்தை அறிந்து கொள்ளுகிற புரிந்து கொள்ளுகிற இருதயம் நமக்கு இல்லை என்றால் நாம் தேவனுக்கு பிரியமாய் இருக்க முடியாது. ஆகவேதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது, பலியே அல்ல இரக்கத்தை நான் விரும்புகிறேன், தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவை தேவன் விரும்புகிறார். இன்றைக்கு தேவனை அறிகிற அறிவு நமக்கு இருக்கிறதா? வேத வார்த்தைகளை அறிகிற அறிவு இருக்கிறதா? அவரை அன்பை, அவருடைய மகிமையை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோமா? இன்றைக்கு இந்த வேளையில நம்ம சற்று சிந்தித்து பார்ப்போம். பல வருஷ கிறிஸ்தவர்கள் தான், பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் தான், பிறப்பிலிருந்து கிறிஸ்தவர்கள் தான், பல ஆண்டுகளாய் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நமக்கு தேவனுடைய இருதயத்தை அறிந்து கொள்ளுகிற அறிவு, தேவனுடைய வார்த்தையை அறிந்து கொள்ளுகிற அறிவு நமக்கு இருக்கிறதா? இல்லை என்றால் வேதத்தின் மகத்துவத்தை தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அதிலிருந்து தேவன் யார் என்பதையும் அவருடைய இருதயம் என்ன என்பதையும் என்னாலும் உங்களாலும் புரிந்து கொள்ள முடியும். ஜெபம் பண்ணுவோமா? தேவன் உம்மை அறிகிற அறிவை எனக்கு தாரும் என்று கேட்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமென். பிதாவே, இந்த நேரத்திலும் உம்முடைய பிள்ளைகளோடு சேர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைக்கும் உம்மை அறிகிற அறிவினால் நாங்கள் நிரப்பப்படணும். உம்முடைய இருதயம் என்ன என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உம்முடைய விருப்பம், உம்முடைய சித்தம் என்ன என்பதை உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரே, நீ பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிற தேவன் அல்லவா? தகன பலிகளை பார்க்கிலும் உம்மை அறிகிற அறிவை நாங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிற தேவன் அல்லவா? இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளோடு கர்த்தர் இருந்து இந்த வார்த்தையின் மூலமாக அவர்கள் உம்மை அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருமையானவர்களே, தேவனை அறிகிற அறிவினால் நிரப்பப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.